கோவை மாவட்டத்தில் மனு கொடுக்க வந்த பெண், செய்தி எடுக்க அனுமதிக்காத காவல்துறை, செய்தி எடுத்த பிரபல சேனல்கள் செய்தி வெளிவராத அவலம். திருவண்ணாமலை மற்றும் சென்னையைச் சேர்ந்த சிலர் கோவையை சேர்ந்த தம்பதிகளான சியாமளா மற்றும் இம்ரான் ஆகிய இருவரும் வெளிநாட்டில் மற்றும் அரசு வேலை வாங்கித் தருவதாக பல லட்சங்களை சுருட்டியுள்ளனர். இதில் ஒரு பகுதியாக 40 லட்சங்களை இழந்த ஒரு சிலர் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சந்தித்து மனு கொடுக்க வந்ததாக தெரிகிறது. வளாகத்தில் உள்ளே நுழைய முயன்ற பெண்ணை தடுக்க முனைந்த காவலர்கள் தில்லாக பேசி உள்ளே சென்ற பெண்ணிடம் பேட்டி எடுத்த பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுக்க விடாமல் துரத்திய போலீஸ்.
சார், நாங்க என்ன இஷ்யூ பண்ணா நீங்க கேட்கலாம். நாங்க இஷ்யூவே பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணதான் நாங்க போட்டோ எடுத்துட்டு போறோம்.
நீங்க எதுக்கு போறீங்க நாங்களுக்கு தெரியணுமில்ல, அதுக்கு தான் நாங்க நிக்கிறோம்.
வேற எதுக்குமே நாங்க கொண்டு போல.
நாங்க அதுலயே நிக்கிறது அதுக்கு தான் நிக்கிறோம். எதுக்கு போறீங்க, என்ன வேணும் அப்படின்னு தான் கேக்குறேங்க.
கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணா நாங்க போட்டோ எடுத்துட்டு போறோம்.
அது சொல்லிட்டு போக வேண்டியதானே. நீங்க பாட்டு போயிட்டே இருக்கிறீங்க, கூப்பிட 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 போயிட்டே இருக்கிறீங்க.
நாங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
என்ன அர்த்தம்?
கூப்பிட்டு கூப்பிட்டா நீங்க வேற எதுக்குன்னா இது பண்ணீங்க, டைம் டைவர்ட் ஆயிடும்,
அம்மா இங்க
ஏம்மா
க்ளோசிங் டைம் ஆயிடும் சார்.
பாருங்கம்மா,
யாருமா வர்றது? வேற இடத்துல
அதனால நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம்,
இந்த மாதிரி ஸ்டேஷன்ல
வரணும், நாங்களா
வேற
பண்ணுங்க.
வர வேண்டியிருக்கு.
எதுவுமே இல்ல மேம். நாங்க ஸ்டேஷன்ல எத்தனையோ பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க மேம், அது மூவ் ஆகல மேம். அதான் மேம் நாங்க கலெக்டர் ஆஃபீஸ் வந்துருக்கோம்.
சரிம்மா, இப்போ 1 மணிக்கு மேல டைம் முடிஞ்சு எங்க கலெக்டர் வெளியில போயிட்டாங்க. யாரோ தான் இருப்பாங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா கேட்டு ஃபாலோ பண்ண போறோம், அவ்வளவுதான்.
சரி ஓகே மேம், நாங்க விஆர்ஓ கிட்டே நாங்க ஃபைல் பண்ணிக்கிறோம் மேம்.
நீங்க ஃபைல் பண்ணிக்கிங்க, சொல்லிட்டு போங்க, செக் பண்ணிட்டு போங்க.
மனு கொடுத்த பின்னர் வெளியே வந்த பிறகு பேட்டி எடுத்த பிரபல செய்தி சேனல் ஒளிப்பதிவாளர் சொன்னது, தாங்கள் யார் மீது புகார் கொடுத்தீர்களோ அவர்களுடைய முழு விவரம் வேண்டும், அப்போதுதான் செய்தி போடுவோம். நாங்கள் செய்தி போடவில்லை என்றால் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள் என கூறவே திகைத்து போன புகார்தாரர்கள் பின்னணியில் என்ன நடக்கிறது?
உள்ள போயிட்டு ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு. நாங்க இதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணணும். கேஸ் எப்படி போகுது மூவ் ஆன் ஆயிட்டா நாங்க அதுக்கப்புறம் வேற எங்கன்னா கேஸ் கொடுக்கணும்.
என்னம்மா ப்ராப்ளம்?
அமௌண்ட் வாங்கிட்டு அவங்க எப்படி வேணா ஏமாத்துறாங்க. ஏமாந்து நிக்கிறது நாங்க தான். எங்க கிட்ட அமௌண்ட் கொடுத்தவங்க எங்களை தான் வீட்டாண்ட வந்து அசிங்கப்படுத்துறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஷாம்லான்றவங்க நீங்க யார்கிட்ட வேணா கேஸ் கொடுத்துக்கங்க, எங்களுக்கு வந்து ஆளுங்க பலம் இருக்குது, எனக்கு வந்து ஐஜி தெரியும், டிஐஜி தெரியும், எம்எல்ஏ தெரியும் அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்க சார்.
பேட்டி கொடுக்கறது வெளியே தானே கொடுக்கணும் மேடம்.
அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க என்ன பண்ண முடியும்?
வெளியே தான் கொடுக்கணும் பேட்டி கொடுக்கறது. நீங்க உள்ள போய் கொடுத்துட்டு வாங்க, வெளியே போய்.
மனுவில் தெரிவித்துள்ளது போலவே நடக்குது போல. எது எப்படியோ இழந்த பணத்தை காவல்துறையினர் மீட்டுக் கொடுப்பார்களா? ஏமாற்றிய நபர்கள் பல பேரிடம் சுமார் 8 கோடி வரையில் மோசடி செய்ததாக வட்டார தகவல். AGNI KATHIR செய்திகளுக்காக கோவையிலிருந்து சிறப்பு புலனாய்வு குழு. கடைசியாக கிடைத்த தகவல், சியாமளா இம்ரான் இருவரும் வெளிநாடு தப்பிச் செல்ல திட்டம் என வட்டார தகவல்.